பூந்தமல்லி நகராட்சிக்கு ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் பெடரல் வங்கி சார்பில் புதிய குப்பை தொட்டிகள். பூந்தமல்லி, ஜனவரி இருபத்தி மூன்று. பூந்தமல்லி நகராட்சியை சுகாதாரமான நகராட்சியாக மாற்றுவதற்கு நகராட்சி நிர்வாகம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு அமைப்புகள், நிறுவனங்கள், பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மைப்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பூந்தமல்லி பெடரல் வங்கி கிளையின் சார்பில் ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்கும் வகையில் புதிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குப்பை தொட்டிகள் வழங்கப்பட்டன. இந்த குப்பை தொட்டிகளை வழங்கும் நிகழ்ச்சி நகராட்சி வளாகத்தில் நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமையில் நகராட்சி ஆணையர் லதா முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இதில் பெடரல் வங்கி மண்டல மேலாளர் பெட்டி ஆண்டனி, வங்கி அதிகாரி ஹரிசங்கர், பூந்தமல்லி கிளை மேலாளர் வைஷ்ணவி தாரணி ஆகியோர் நகர்மன்ற தலைவர் மற்றும் ஆணையரிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகர்மன்ற துணைத் தலைவர் ஸ்ரீதர், சுகாதார அலுவலர் வெயிலு முத்து, சுகாதார ஆய்வாளர் ஐயப்பன் மற்றும் நகராட்சி அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த குப்பை.